Lost?
Lost, huh?
Yeah.
தீக்குட்டி எங்க போறோம்?
Sleepover.
Actually நாங்கள் வந்து ஸ்லீப் ஓவருக்கு போகல. பொங்கல் பார்ட்டி வந்து எங்கள் வீட்டில் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர மாதிரி இருந்துச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா அதில் வந்து சடனாக ஒரு பிளான் வந்து மாறிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டோட பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணிட்டாளா, அவளுக்கு வந்து function வைக்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கு.
We always go to uh their home.
அதனால சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சார்லட் கிளம்புறோம். again வந்து அவங்க இங்கேருந்து நாங்கள் சார்லட் போகிற மாதிரி ஆயிடுச்சு.
Yeah. They never come to us.
சரி ஓகே, அங்கே போயிட்டு ஜாலியாக வந்து ஃபங்க்ஷன்லாம் என்ஜாய் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து வீடியோவில் வந்து கவர் பண்ணுறேன், அங்கே என்னெல்லாம் பண்ணுறோம். இங்கே வந்து
When the video stops.
இப்போ வந்து நாங்கள் சார்லட் கிளம்பிட்டு இருக்கோமா. சார்லட் போயிட்டு வந்து என்ன பிளான்னா, சார்லட் போயிட்டு என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சும்மா சிம்பிளாக வந்து ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு தான் வந்து போயிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து நாங்கள் ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ் வந்து சேர்ந்து நாங்கள் வந்து சீர் வைக்கிற மாதிரி வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து என்னென்னலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போயிட்டு இருக்கு. இங்கே முடிஞ்ச வரைக்கும் ஓ இங்க முடிஞ்ச வரைக்கும் என்ன பாசிபிளா இருக்கோ அதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் சாரிலாம் வந்து வாங்கிட்டோம். ஆஹ் இன்னும் இந்த ஃப்ரூட்ஸு அதெல்லாம் வந்து மாலை ஃப்ரூட்ஸு எதெல்லாம் மாலை ஃப்ரூட்ஸ் எதெல்லாம் வந்து பாசிபிளோ அதெல்லாம் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். பார்ப்போம், நான் அங்கே போயிட்டு வந்து காமிக்கிறேன் அங்கே வந்து என்னென்னலாம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கே இது வந்து புதுசு தான். எங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் இவங்க தான் வந்து இவங்க பொண்ணு தான் ஃபர்ஸ்ட் இது மாதிரி ஆயிருக்காளா, எங்களுக்கும் வந்து புதுசு தான். நம்மளுக்கே வந்து ரெண்டு பொண்ணு இருக்கா, அதனால வந்து அதெல்லாம் கனெக்ட் ஆயிட்டு ஒரு மாதிரி எனக்கே வந்து இதுவா இருக்கு. என்ன பண்ணுவாங்க, எப்படிலாம் வந்து இது பண்ணுவாங்க அதெல்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஆசையா இருக்கு. நான் உங்களுக்கும் வந்து முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணி காமிக்கிறேன். பட் அவளை காமிக்க முடியுமான்னு தெரியல. பட் என்னென்னலாம் பண்றோம் அப்படின்றதுக்கு வந்து கண்டிப்பா நான் வந்து வீடியோல காமிக்கிறேன். வாங்க வீடியோ போலாம். ஹரி, நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க இதை பத்தி?
என்னம்மா ஃபீல் பண்ணோம்?
இது ஃபங்க்ஷனு அதெல்லாம்.
நம்மளுக்கு எல்லாம் புதுசு தான். அக் அக்கா பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணும்போது நம்ம இங்க இருந்தோமா ரெண்டு பேருக்குமே.
ஆஹ் ஆமா,
அதனால நம்ம ஃபார்மாலிட்டி எதுவும் பண்ணல. அங்க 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 நீ இருந்தியோ?
நான் வந்து ஒரு பொ பொண்ணுக்கு மட்டும் இருந்தேன். எங்க இவங்க அக்கா பொண்ணு ஒருத்திக்கு மட்டும் நான் அங்க இருந்தேன்.
அதனால நம்மளுக்கு ஃபார்மாலிட்டிஸ் பெருசா தெரில.
உம் அதுக்குல இது மாதிரி யூஎஸ் வேற கண்ட்ரில எல்லாம் இருந்துட்டு இதெல்லாம் பண்றாங்களே.
அதனால எதுலாம் பாசிபிளோ அதே தான் நம்ம நம்ம சர்க்கிள்லேயே தானே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்றது.
ஆமா, ஆஹ் அது இல்லாம நெக்ஸ்ட் ஸ்டேஜ் அவங்க நம்மளுக்கு வேற ரெண்டு பொண்ணு இருக்கு.
தெரியல. அதான் அதான் சுந்தர் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நெக்ஸ்ட் ஸ்டே ஃபேஸ் ஆஃப் லைஃபுக்கு மூவ் ஆயிட்டீங்க சுந்தர், நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹ் உம் ஆக்சுவலி எங்களோட பிளான் என்னன்னா வந்து அதுக்குள்ள நாங்க வந்து இந்தியா போகணும் அப்படிங்கிறது தான். அதாவது தியாக்கு அந்த மாதிரி ஆகுறதுக்குள்ள, மெச்சூர்ட் ஆகுறதுக்குள்ள இந்தியா போயிடணும், இந்தியால போய் செட்டில் ஆயிடணும் அப்படிங்கிறது எங்களோட பெரிய கனவு. ஆஹ் ஆனா அதெல்லாம் எப்ப நடக்கும்னு தான் தெரியல, பாப்போம். எங்களுக்கு வந்து அதுக்கான குடுப்பனை இருந்துச்சுன்னா நாங்க வந்து இந்தியால வந்து செட்டில் ஆயிடுவோம். அதுக்குள்ள பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாப்போம். What are you doing, guys? Nano.
Friend வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இங்கேருந்து தான் வந்து நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வரிசை தட்டுலாம் ரெடி பண்ணிவிட்டு நாளைக்கு மார்னிங் தான் வந்து ஃபங்க்ஷனு. அதனால நாளைக்கு மார்னிங் தான் போக போகிறோம். இன்றைக்கி நைட்டு ஸ்டே பார்த்திங்கன்னா வந்து இந்த ஃப்ரெண்டு வீட்டில் தான். சிக்கன் வந்து நாங்கள் கொஞ்சம் மசாலா போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதை வந்து தந்தூரி பண்ணுறதுக்காக வந்து வச்சுருக்கோம். இங்கே கிரில்ல வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இதெல்லாமே வந்து வரிசைக்காக வாங்கியிருக்காங்க. என்னெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காமிக்கிறேன். நாங்கள் வந்து இல்லையா, அதனால வந்து எங்களுக்கும் சேர்த்து அவங்களே வந்து வாங்கிட்டாங்க. நாங்கள் வாங்குற வேலை எதுவுமே இல்லை. எல்லாம் வாங்குற வேலையும் பார்த்தீங்கன்னா பாவம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான் பண்ணாங்க. மொத்தம் வந்து நாங்கள் நாலு பேர் வந்து சேர்ந்து வச்சோம் வரிசை. நாலு ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து எல்லாமே ஷேர் பண்ணிக்கிட்டு வச்சாச்சு. நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா வந்து கிரில்லு, சி அப்புறம் வந்து இது இட்லி, சாம்பார், சட்னி எல்லாமே செஞ்சுருந்தாங்க ஃப்ரெண்டு. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவன் பார்த்தீங்கன்னா நிலாவுக்கு வந்து ஃபீட் பண்ணிட்டு இருக்கான். ஆஹ் நிலா வந்து ரொம்ப பிடிக்கும் இங்கே எல்லாருக்குமே. ஏன்னா நிலா குட்டி பொண்ணா, குழந்தையிலேருந்து பார்க்குறாங்க. அதனால நிலா வந்து ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிலா வந்து டேக் கேர் பண்ணிப்பாங்க. நாங்கள் வந்து பார்த்துக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை இங்கே இருக்கும்போது. இப்போ வந்து வரிசை தட்டை வந்து அரேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்டர்நெட்லலாம் பார்த்து எப்படிலாம் பண்ணுறாங்க. ஏன்னா எங்களுக்கும் வந்து அந்த அளவுக்கு தெரியாதுதான். நாங்கள் எல்லாருமே இங்கே வந்ததுனால இந்த இதெல்லாம் இந்த மாதிரி முறை பண்ணோம், அந்த மாதிரி முறை பண்ணோன்ற விஷயம்லாம் வந்து எங்களுக்கு தெரியல. ஊர்லேயே இருந்திருந்தோம்னா கண்டிப்பாக நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பைனாப்பிள், அப்புறம் வெத்தலை, இங்கே வந்து என்னென்னலாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அதெல்லாமே நாங்கள் பண்ணோம். ஏன்னா நம்ம ஊர் மாதிரி கிடையாது இங்கே, நிறைய விஷயங்கள் கிடைக்காது. அப்படியும் வந்து தேடி தேடி பாவம் எல்லா விஷயங்களையும் வந்து அவங்க வாங்கியிருக்காங்க நாங்கள் வர்றதுக்குள்ளேயே. நாங்கள் அங்கேருந்து வர்றதுக்கு வந்து லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால வந்து இவங்க எல்லாருமே வந்து சேர்ந்து எல்லாமே போய் வாங்கி மாலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப் சாரி, அப்புறம் இந்த பழம் எல்லாமே வந்து பார்த்து பார்த்து வாங்கியிருக்காங்க.
எனக்கு வந்து பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்கும்போது வந்து நம்ம ஊரோட அருமை வந்து நமக்கு தெரியவே தெரியாது தான். ஆனால் நம்ம ஊரை விட்டு வெளில வந்து இது மாதிரி வந்து வேறு கண்ட்ரியில் இருக்கும்போது தான் வந்து நம்ம ஊரோட அருமையே நம்மளுக்கு வந்து புரியும். நிஜமாவே அது உண்மையான விஷயம்தான். இங்கே நம்ம ஊரில் இருந்துட்டு நம்ம வெளிநாட்டில் போய் செட்டில் ஆனவங்க எல்லார் மனசுலையுமே ஒரு தாட் இருக்கும், என்னன்னா நம்ம வந்து எப்போ நம்ம ஊரில் போய் செட்டில் ஆவோம் அப்படிங்கிறது தான். ஆனால் என்ன ஒன்று வெளில காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனால் வரவும் முடியாது. ஆஹ் இது மாதிரி வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து டக்குன்னு வந்து திருப்பி நம்ம ஊர்ல வந்து செட்டில் ஆகுறதுலாம் ரொம்ப ரேர் கேஸ் தான். ஏன் வர முடி முடியாதுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து தானாகவே வந்துடும். அவங்க வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கேற்ற ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட்ஸ் வரும். ஃபேமிலிலையுமே வந்து அந்த கமிட்மெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்துடும். அதனால அதை வந்து தாண்டி அதெல்லாம் வந்து முடிச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டு வர்றதுக்குள்ள நம்மளுக்கு கண்டிப்பாக ஏஜ் ஆகிடும். இதுதான் வந்து உண்மை. இதனால தான் வந்து வெளிநாட்டுக்கு போனவங்க யாருமே வந்து டக்குன்னு வந்து சீக்கிரமா வரமாட்டுறாங்க. ஏன்னா நம்ம ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்கே, அதெல்லாம் வந்து பார்க்கணுமே, நம்ம ஃபேமிலியை பார்க்கணுமே, நம்மளும் வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆகணுமே அப்படிங்கிற நிறைய தாட்ஸ் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இங்க இருக்கிற எல்லாருமே, நாங்க எல்லாருமே வந்து எப்பவுமே பேசுறது வந்து எப்ப நம்ம ஊர்ல எல்லாம் போய் செட்டில் ஆகுறது அப்படிங்கிறது தான் வந்து பேசுவோம். யாருக்குமே வந்து இங்கேயே செட்டில் ஆகணும் அப்படிங்கிற எண்ணமே கிடையாது. ஏன்னா இங்க மெடிக்கல் ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அது இல்லாம இங்க லைஃப் ஸ்டைலே வந்து பாத்தீங்கன்னா வந்து எக்ஸ்பென்சிவ் தான். நம்ம சம்பாதிக்கிற வரைக்கும் மட்டும்தான் வந்து நம்ம எங்களால வந்து இங்க இருக்க முடியும். நம்ம வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு உடம்பு முடியல அப்படின்னாலுமே நம்ம ஊருக்கு போய் செட்டில் ஆகுறது தான் வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஆனா அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஜிசியும் வந்து நிறைய பேருக்கு கிடைக்காது. நான் வந்து வீடு வாங்கின டைம்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டது, உங்களுக்கு ஜிசி வந்துருச்சா ஜிசி வந்துருச்சா அப்படின்ட்டு. இங்கே வந்து ஜிசி கிடைக்கிறது வந்து அவ்வளோ ஈஸிக்கு வந்து கிடையாது. ஜிசி வாங்குறது வந்து ரொம்ப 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 கஷ்டம். அதுவும் அந்த இந்த இப்போ இருக்கிற டைம்ல வந்து இதுக்கப்புறம் வரவங்களுக்கு எல்லாமே வந்து ஜிசி கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் தான். ஆல்மோஸ்ட் வந்து டென் இயர்ஸ் ஆச்சு வெயிட் பண்ணாதான், ten to fifteen years wait பண்ணால் மட்டும்தான் வந்து ஜிசி கிடைக்கும். அது கூட கிடைக்குமா அப்படின்னு வந்து என்னால் ஷுவராக வந்து சொல்ல முடியாது. ஜிசி கிடைக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. அதனால இங்கே வந்து நம்மளுக்கு ஜிசியும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய எக்ஸ்பென்சிவாகவும் இருக்கும். நான் முடிஞ்ச வரைக்கும் இங்கே வந்து இருந்துட்டு நம்ம ஊரில் போய் செட்டில் ஆகுறது தான் வந்து புத்திசாலித்தனமான முடிவு. இங்கேயே வந்து செட்டில் ஆகணும் அப்படின்ற எண்ணமே வந்து எனக்கும் கிடையாது, என் ஹஸ்பண்டுக்கும் சுத்தமாக கிடையாது. எப்போ வந்து நம்ம ஊருக்கு போவோம் அப்படின்னு தான் வந்து எப்போவுமே நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். பட் அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறது தான் வந்து தெரியல. இப்போ கூட வந்து நாங்கள் வந்து முடிவு பண்ணியிருக்கோம், பார்ப்போம் கடவுள் என்ன வந்து இது பண்ணுறாரோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து நம்ம வந்து போக முடியும். நம்ம ஊரில் போயிட்டு நிம்மதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த டாக்குமெண்ட்ஸும் அடிக்காமல், இங்கே வந்து ஜிசி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்பப்போ எக்ஸ்டென்ஷன் போடணும். மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை எக்ஸ்டென்ஷன் போடணும். அந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் அடிக்கணும். அதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து வீசா இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணிட்டு வரணும். ஊர்லேருந்து ஏர்போர்ட்லேருந்து நம்ம வீட்டுக்கு வர வரைக்கும் யாரெல்லாம் கேள்வி கேட்குறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து பதில் சொல்லணும். இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஆசையாக தானே இருக்கும்.
அது மாதிரி தாங்க எங்களுக்கும் ஆசை இருக்கு. பார்ப்போம் என்ன எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் நம்ம வந்து எதுவுமே முடிவு பண்ண முடியாது. நம்ம லைஃப்ல எதுவுமே வந்து நம்ம முடிவு பண்ண முடியாது. கடவுள் வந்து என்ன முடிவு பண்றாரோ அதுதான். விதி எப்படி இருக்கோ அப்படிதான் நம்மளுக்கு எல்லாமே. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா வந்து நாங்க எத்தனை தட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கோம்னா இருபத்தோரு தட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வாங்கி ஆஹ் தட்டு கூட நாங்க வந்து இங்க வாங்கினோம். வாங்கிட்டு அழகா வந்து பேக் பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து நாங்க பேக் பண்ணலாம்னு நினைச்சோம். பட் தட்டுல வந்து நிறைய நிக்க மாட்டுது. அதனால முடிஞ்ச வரைக்கும் பேக் பண்ணிட்டு அவங்க வீட்டுல எடுத்துட்டு போய் வச்சுட்டு அப்புறம் வந்து நல்லா ஒட்டாத கவர்ஸ்லாம் வந்து எடுத்துடலாம், கிளிங் ஃபாயில்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு மூவ் ஆகாம இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒட்டி வச்சிருக்கோம், அவ்வளோதான். ஆஹ் இதுக்கு நடுவில் வந்து ஃப்ரெண்ட் வந்து காஃபி கொடுத்தாங்களா, காஃபியும் குடிச்சிட்டு அப்படியே வந்து பேசிட்டு இருக்கோம். எல்லாரும் வந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்கோம். ஆஹ் செம ஜாலியாக போச்சுங்க அன்னைக்கு. ஏன்னா வந்து இங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, சோப்பு டப்பா அப்புறம் என்னென்னவோ வாங்கியிருக்காங்க எங்கள் ஃப்ரெண்டு போயிட்டு. இங்கே வந்து இந்தியன் ஸ்டோர் இருக்குது. அங்கே வந்து ஓரளவுக்கு எல்லா விஷயமுமே வந்து கிடைக்கும். அங்கே வந்து இந்தியன் ஸ்டோரு, அதுக்கப்புறம் டாலர் ட்ரீ, எங்கெங்கேயோ தேடி என்னென்னவோ. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து பன்னீர் தெளிப்பாங்கல்ல பன்னீர் அது, அப்புறம் வந்து சோப்பு, அப்புறம் பவுடர் வைப்பாங்க. நான் வந்து வீட்டில் இருந்து கண்ணாடி ஒன்று எடுத்துகிட்டு வந்திருந்தேன் அது, அப்புறம் ஹேர் பின்னு, பொட்டு எல்லா விஷயமும் வாங்கியிருக்காங்க. இதையும் பார்த்தீங்கன்னா வந்து கிளிங் ஃபாயில் போட்டு ஓரளவுக்கு பேக் பண்ணிட்டோம். இந்த கிளிங் ஃபாயில் ஏன் வந்து இங்கே இந்த பிளேட்டில் ஒட்ட மாட்டுதுன்னே தெரியல. அதுதான் வந்து கொஞ்சம் சொதப்பல் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வால்நட் வாங்கியிருந்தோம். வால்நட்லாம் வந்து பிரித்து ஒரு பிளேட்டில் கொட்டி அதை வந்து பேக் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து என்னென்னலாம் பண்ணணும்னு வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே வந்து ஒன்று ஒன்று சொல்கிறோம். எல்லாரும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதுவா, அதனால பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்று சொல்கிறாங்க, நாங்கள் ஒன்று சொல்கிறோம், இதை பண்ணுவோன்னு. அப்படி எல்லாரோட பழக்க வழக்கங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றா சேர்த்து தான் வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி இந்த வரிசையே வச்சோம். ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருந்தோம். அதை சொன்னேன், அவங்க பழக்கம்லாம் விட்டுட்டு நம்ம எல்லார் பழக்கமும் மிக்ஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் இப்போ நம்ம அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து பேசிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கற்கண்டு கற்கண்டையும் வந்து போட்டு பேக் பண்ணியாச்சு. ஆஹ் எல்லாமே வந்து முன்னாடி நாளே எடுத்து வச்சுட்டோம். ஏன்னா வந்து அங்கே போய் வந்து வைக்கிறது வந்து கொஞ்சம் டைம் ஆகும். அது இல்லாமல் காலைல நாங்கள் லேட் பண்ணுவோம் கிளம்புறதுக்கே, எங்களை பற்றிலாம் தெரியும். அதனாலதான் வந்து முன்னாடி நாளே வந்து பேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பேசிட்டு இருந்தோம். அது இல்லாம வந்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக அந்த வெத்தலை பாக்குல வந்து மஞ்சள்லாம் இருக்கும் இல்லையா, மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வந்து வச்சிருந்தோம். எல்லாமே ரெடி பண்ணி என்ன பண்ணிட்டோம்னா வந்து அவங்க வீட்டுல பூஜை ரூம்ல வந்து நாங்க வந்து வச்சுட்டோம். அப்படியே வந்து நம்ம கார்ல ஏத்திட்டு காலைல கார்ல போகும்போது அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வீட்டு பூஜை ரூம் ரொம்ப அழகா இருக்கும். நான் அப்படியே வந்து சும்மா அப்படியே காமிக்கிறேன் பாருங்க, அவ்வளோ அழகா வந்து வச்சிருப்பாங்க. காலையில பாத்தீங்கன்னா நாங்க எல்லாரும் ரெடி ஆயிட்டோம். எல்லாம் வந்து தூங்கு மூஞ்சியா இருக்குங்க. நான் வந்து ஃபுல்லா ரெடி ஆயிட்டு மாலை இதுதான் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தோம், அதனால காமிக்கல உங்களுக்கு. ஆஹ் அழகா மாலையை எடுத்துக்கிட்டு நாங்க வந்து கிளம்பிட்டோம் அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு. ஆஹ் தியாவையும் கஷ்டப்பட்டு அந்த பார்ட்டி ட்ரெஸ் போட வச்சிட்டோம். இப்பதான் பாத்தீங்கன்னா நாங்க வந்து வீட்டுக்குள்ளே நுழையிறோம். <laughs> ஆஹ் வீட்டுக்குள்ள நுழையும் போது அவங்க எங்க ஃப்ரெண்ட் வந்து ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. அவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த மாதிரிலாம் வந்து இவ்வளோலாம் வந்து நாங்க வைப்போம் வரிசை வைப்போம் அப்படின்ட்டு. அவங்க கிட்ட வந்து இன்ஃபேக்ட் சொல்லவே இல்லை. நாங்க வந்து வரிசை வைக்க போறோம் அப்படின்னு சொன்னமே தவிர இப்பெல்லாம் பண்ண போறோம் அப்படின்லாம் வந்து எதுவுமே டிஸ்கஸ் பண்ணவே இல்லை. எங்களால முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே கலெக்ட் பண்ணி ஓரளவுக்கு திருப்தியா வந்து வரிசை வச்சிட்டோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து எங்க ஃப்ரெண்டு வீடா. ஆஹ் கிச்சன்ல வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கதான் வந்து நாங்க டெக்கரேஷன் சும்மா சிம்பிளா வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டெக்கரேஷன் பண்ணியிருந்தோம். இங்க கீழே வந்து எல்லா வரிசையும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தோம். நாங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா வந்து புடவை அப்புறம் வந்து ஆஹ் வேஷ்டி சட்டை அப்படி இருந்தோமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கே. ஆஹ் நம்ம ஊர் ஃபீல் வந்துச்சு எங்களுக்கு. ஆஹ் நம்ம ஊர்ல இருக்கிறோம் அப்படின்ட்டு பூ, அந்த பூவோட ஸ்மெல்லு அதெல்லாம் பார்க்க பார்க்க வந்து நம்ம ஊர்ல இருக்கோம் அப்படிங்கிற ஒரு இது வந்துருச்சு. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இங்க அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தோம். அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து நான் அவளை வந்து காமிக்கல, நானு ஃபங்க்ஷன் பண்ற பொண்ணை வந்து காமிக்கல, தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் ஒரு சிலருக்கு வந்து அதெல்லாம் ஷேர் பண்றது வந்து விருப்பமா இருக்காது யூடியூப்ல, அதனால வந்து நான் காமிக்கல. அப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க வெஜ் ஃபுட்டு தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, kanchi samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க வீடியோ பத்தின அப்டேட் சொல்லிக்கொண்டே தெரிஞ்சுக்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோல மீட் பண்றேன். பாய்.